வணக்கம். இரங்கல் செய்தி. திருவொற்றியூர் சக்தி கணபதி நகரை சேர்ந்தவர் ஜெயகிருஷ்ணன், வயது நாற்பத்தி நான்கு. மணலி போக்குவரத்து காவல்துறையில் தலைமை காவலராக பணியாற்றினார். இந்நிலையில் நேற்று மாலை பணியில் இருந்தபோது திடீரென வலிப்பு ஏற்பட்டு மயங்கி விழுந்தார். அங்கிருந்தவர்கள் அவரை மீட்டு சிகிச்சைக்காக தனியார் மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர் இறந்துவிட்டதாக கூறினார். பின் உடல் பிரேத பரிசோதனைக்காக அரசு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நேற்று அவரது இல்லத்தில் உடல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. இதில் ஆவடி கமிஷனர் சங்கர், கூடுதல் கமிஷனர் பவானீஸ்வரி, செங்குன்றம் துணை கமிஷனர் பாலகிருஷ்ணன், எண்ணூர் உதவி கமிஷனர் வீரகுமார், காவல் ஆய்வாளர்கள் சுதாகர், கோதண்டராமன், சோஃபிதாஸ் உட்பட ஏராளமானோர் மலர் வளையம் வைத்து நேரில் அஞ்சலி செலுத்தினர். திருவொற்றியூர் திமுக எம்எல்ஏ கே பி சங்கர் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தியதோடு ஜெயகிருஷ்ணன் குடும்பத்திற்கு நிதி உதவியும் வழங்கி ஆறுதல் கூறினார். பின் ஜெயகிருஷ்ணன் உடல் ஊர்வலமாக திருவொற்றியூர் பட்டினத்தார் மின்மயானம் கொண்டு செல்லப்பட்டது. அங்கு உதவி ஆய்வாளர் முரளிகிருஷ்ணன் தலைமையிலான ஏழு காவலர்கள் துப்பாக்கியால் வானத்தை நோக்கி மூன்று முறை சுட்டு இருபத்தோரு குண்டுகள் முழங்க அவரது உடலுக்கு காவல்துறை மரியாதை செய்ய செலுத்தப்பட்டது. பின் மின் மயானத்தில் உடல் தகனம் செய்யப்பட்டது. உயிரிழந்த ஜெயகிருஷ்ணனுக்கு சித்ரா என்ற மனைவியும் பூமிகா ஸ்ரீ, லோகிதா ஸ்ரீ என்ற இரு மகள்களும் உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
Police, present. Police, fire. Police, cease fire and load. Red, order, house. Red, fix, red, red, fix.